நம்ம செந்தமிழ் நாட்டுல எல்லா ஜாதியும் மாமே மச்சான் தான் இருந்தோம். மாமே மச்சான், அப்பா மகன், பெரிய பெண் சித்தப்பன், அப்படித்தான் இருந்தோம். அதாவது முருகப்பெருமான் மூத்த மனைவி யாரு? தெய்வயானை. தெய்வயானையோட அப்பன் யாரு? தேவேந்திரன். தேவேந்திரன் யாருன்னா மருத நிலத்து தலைவர். மருத நிலம்னா என்ன நிலம்? வயலும் வயல் சார்ந்த பகுதி. அந்த வயலும் வயல் சார்ந்த பகுதியில வேலை செய்தவங்க தான் மல்லர்கள். அவரை பள்ளர்கள்னு அதை மாத்திட்டாங்க அந்த பேரை. மல்லர் பேர் யாற்றுங்கிறது என்னுடைய குருநாதனுடைய குருநாதே, உலகத்திலே பெரிய தமிழறிஞராக விளங்கிய ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு தலைவனாக இருந்த தேவநேய பாவாணர் சொன்னது, நான் சொல்லல. அது உலகத்துல பெரிய அறிஞர், என் குருநாதனுடைய குருநாதன். அவரு மாணவனுடைய குருநாதர் வி.ப.க. சுந்தரம் திருச்சி பாரதிதாசன் கல்லூரியுடைய தமிழ் துறை தலைவராக இருந்தார். பாரதிதாசன் நண்பராக விளங்கியவர். அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புராண ரீதியாக முருகப்பெருமான் கல்யாணம் பண்ணது மூத்த மனைவி யாருன்னா தெய்வயானைய. தெய்வயானை யாருன்னா தேவேந்திர மக. இவங்கெல்லாம் தேவேந்திரன் பிள்ளைகள் இல்லையா? தேவேந்திரன் பிள்ளைகள் இல்லையா? அதான் மாப்பிள்ளைகளா அப்படிங்கிறேன். இதைத்தான் அவர் மறைமுகமா சொன்னாரு. யாரு? இமானுவேல் சேகர். அன்னைக்கு 1957ஆம் வருடத்திலே முதுகுளத்தூரிலே அம்பாசம்பர் கலெக்டர் முன்னாடி சொன்னார், Who are you? நீ யார் யார்னார்? இமானுவேல் சொன்னார், I am Immanuel Sekaran, son of Devendran. Ploughing and war is my traditional duty, so I am not lower than anybody in the world அப்படின்னார். புரியுது அர்த்தம் என்னன்னு? என் பேர் இமானுவேல் சேகரன், நான் மள்ளர்களின் தலைவன். ஏர்பிடித்து உழுவதும் வாழ்பிடித்து போராடுவதனுடைய பரம்பரை தொழில். அதனால் நான் உலகில் எவனுக்குமே நான் தாழ்ந்தவன் இல்லை என்றார் இமானுவேல் சேகர். அதை ஏறும் போரினுடைய பரம்பரை தொழில்மாங்க. ஏர்பிடித்து உழுவதும் வயக்காட்டை உழுகிறது இவங்க தானே. அந்த பாக்கியாமே அந்த வெள்ளாளருங்கிறது தானே. வேளாளர் வேளாண்மை தொழில் செய்பவங்க, அது வேளாளர் தேவேந்திர குல வேளாளர்கள். ஆக அது இந்திரனுக்கு சொந்தமானது. மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த பகுதி, அதான் தேவேந்திரனை கும்பிடுறாங்க. அங்கே முருகப்பெருமான் யாரு? குறிஞ்சிநில கடவுள். அவன் மலையும் மலை சார்ந்த பகுதிக்கு தலைவன். அப்ப மருமகன் ஆயிடுறான் இல்லையா? அவர் முல்லை நிலம் பார்த்தா காடும் காடு சார்ந்த பகுதி, அதுக்கு திருமால் தெய்வம். அவரு மாமே. ஆக முருகனுக்கு ரெண்டு பேருமே மாமேங்க. அவர் பெரிய மாமே, இவர் சின்ன மாமே. நிறைய விஷயம் இருக்கு.